Dhanusu Rasi. தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க வளமாகவும் நலமாகவும் வாழ அந்த கடவுள் உங்களுக்கு துணை வரட்டும். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி உங்களுடைய அதிபதி மட்டும் இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்களே மற்றவங்களுடைய வினைகளை, அதாவது மற்றவங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவங்க தான். சொல்ல போனா உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் சரி, சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி, குடும்பத்திலையும் சரி, மற்றவங்களுடைய தேவைகளை அவங்க சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிட்டு அதை தீர்த்து வைக்கிறதுல வல்லமை படைத்தவர்கள் தனுஷு. இவங்களுடைய இலக்கு பெருசு. இவங்க கூட நட்பு வச்சிருந்தாலே அவங்களுடைய உயர்வையும் தாண்டி உங்களையும் உயர வைப்பாங்க. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க தனுசு ராசிக்காரங்க. உதவி செய்யறதுல மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலையும் வல்லமை படைத்தவர்கள் தனுசு ராசிக்காரங்க. ரொம்ப உயர்வான ஆட்கள் தான் போலயே. குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க எப்படிங்க தப்பா இருப்பாங்க? நவ கிரகங்கள்லயே முழு சுப கிரகம்னு பெயர் எடுத்தவர், பொன் போன்ற இருப்பவர், அதாவது தங்க மாதிரி ஆளுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி தக தகன்னு தங்க தேகத்தை கொண்டவர் தான் குரு பகவான். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த கிரகங்கள் எங்க வேணாலும் உட்கார்ந்துட்டு எப்படி வேணாலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தட்டும். இப்போ ஒருத்தவங்க என்கிட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, அம்மா அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், அது நடக்கல இது நடக்கல, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, சதா நேரமும் ஏதாவது சண்டை சச்சரவுலயே போயிட்டு இருக்கு, எனக்கு கஷ்டகாலம் தீருமானு கையில கொடுப்பாங்க. அப்ப நாங்க முதல்ல பாக்குற விஷயம், அப்பா நல்லவனாக இருக்கக்கூடிய குரு பகவானே எங்கப்பா இருக்க, உன் பார்வை எங்கெங்க விழுகுது, எங்கெங்க மறையுதுங்கிறத தான் பார்ப்போம். புரியுதுங்களா? சோ அப்படி எங்களை தேட வைத்தவர் இவர். ஓகேவா? இவரால தனுசு ராசிக்காரங்க இந்நேரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கணுமே, ஆனா கஷ்டம் எங்க தொடருது பார்த்துடுவோம். ஆனாலும் ஒரு நாளும் தனுசு ராசி எவ்வளவு ஏழ்மை வேணா இருக்கட்டுங்க, ஆனா பொருளாதார ரீதியா அப்படியே அடுத்தடுத்தடுத்தடுத்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற நிலையில கூட நீங்க இருக்கத்தான் செய்வீங்க. ஆனா அதை உங்களுக்காக நீங்க கரெக்டா பயன்படுத்தலைங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை மறுக்க முடியுமா? தனுசு ராசிக்காரங்களே வருஷத்துக்கு எத்தனை லட்சம் சம்பாதிக்கிறீங்க? பணத்துக்கு குறையில்லை. என்னன்னா ஒரு சிலரை நம்பி ஏமாந்து நின்ன காலம் தான் அதிகம். ஸோ இனிமேலாவது கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுவோமே. ஆனா தனுசு ராசி ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப சாமர்த்தியசாலிங்க தான். ஆனா உங்களுக்கே விபூதி அடிச்சிடுறாங்க இல்லையா? சோ அப்படி இன்னொரு டைம் நமக்கு யாரும் விபூதி அடிக்காம உஷாரா இருப்போம். குரு பகவானை நாம ஏமா வழிபாடு செய்யணும்? அவரால என் வாழ்க்கை நிலை மாறப்போகுதா? நீ சொல்றதெல்லாம் என்னவோ இருந்துட்டு போகட்டும், ஏன் இத்தனை நாளா எனக்கு இவர் நல்லது பண்ணலைன்னு கேட்கிறோம் இல்லையா?
ஆமா, சும்மா அப்பா அப்பாங்கிற அப்பானா கேட்கறத வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு நம்ம அம்மா கிட்ட சண்டை போடுவோம் இல்லையா? அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களுடைய அப்பா குருவுடைய பலம் தெரியுமா? மொத்தமா ஒரு வருஷம் எடுத்துட்டோம்னா எந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்திருந்தாலும் சரி, என்ன பெயர்ச்சி வந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியை பார்த்தா பயம், ராகுகேது பெயர்ச்சியை பார்த்தா பயம், மற்ற கிரகங்களை பத்தி நம்ம பெருசா கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனா குரு பெயர்ச்சின்னு வந்துட்டாக்கா நமக்கு நல்லா இருக்கா, உங்களுக்கு நல்லா இருக்கா, வீட்டுல எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஜாதக நோட்டை தூக்கிட்டு போயிட்டு இருப்போம். காரணம், இவரால நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் இல்லையா? அதனால குரு பார்க்க கோடி நன்மை, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா குரு இருந்தா தான் நம்மளால சகல காரியங்களையுமே சாதிச்சுக்க முடியும். நம்மள பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்திக்கும் வித்தியாசமே தெரியலங்க. நவ கிரகங்களுடைய வரிசையில வடக்கு பார்த்த மாதிரி அமர்ந்திருக்க கூடியவர் தான் குரு பகவான். சில ஆலயங்கள்ல தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. குரு பகவான் வடக்கு திசை, குரு தட்சிணாமூர்த்தி தென் திசை. இதை வந்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே ஞானத்தை அருளக்கூடிய கடவுள் தான். ஆனா வித்தியாசத்தை உணர்ந்து அவங்களுக்குரிய மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னாக்க பரிபூரண அருள் கிடைக்கும். இவரை வழிபாடு செஞ்சா நல்லதுன்னு எல்லாமே தெரியும். ஆனா என்ன பலன்கள் கிடைக்கும் தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்பீங்க. கல்வி, அறிவு, திருமண தடை, வீட்டுல சுபகாரியம் நடக்கிறது, செல்வ செழிப்பு எல்லாத்துக்குமே இவரே பொறுப்பு. சொல்ல போனா தொழில் அபிவிருத்தி ஆகிறது, தம்பதியுடைய ஒற்றுமை மேலோங்கிறது, கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரது, சொத்து சேர்க்கை நடக்கிறது, எல்லாமே இவரால தாங்க. உத்தியோக பணிகள்ல உயர்வு. இந்த சிம்பிளா சொல்றேன், சகல சௌபாகியங்களும் கிடைக்க குரு பகவானுடைய அனுகிரகம் தேவை. சரிமா சரி, நான் அவரை போய் வழிபாடு செய்யணும், எங்க வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நாள்ல வழிபாடு செய்யணும்? குரு பகவான் அப்படின்னாவே வியாழக்கிழமை, அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களால முடிஞ்சதுன்னா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய வடக்கு திசையில அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி தீபம் ஏற்றி ஆராதனை காட்டி மஞ்சள் நிற கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து அதை வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்திட குரு பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். மேலும் குரு பகவானுடைய வழிபாட்டின் காரணமா கிரக தோஷம் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் அதுல இருந்து உங்களை பாதுகாத்து வாழ வைத்து அருள் செய்வார். அவருக்கான மந்திரம் ஏதாவது இருக்காமா, அது ஏதாவது சொல்லி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் ரொம்ப சிம்பிளான மந்திரம் தாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த குரு மந்திரத்தை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ 108 முறை 1008 முறைன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இந்த குரு பகவானை வணங்குறீங்களோ உங்களுக்கு பொன் பொருள் சேரும். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 40 நாட்கள் இந்த மந்திரத்தை 16,000 முறை சொல்லி வழிபாடு வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களும் நடக்க ஆரம்பிக்குங்க. புரியுதுங்களா? நடக்காதுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த குரு பகவான் கிட்ட மேலும் சுபிக்ஷமான வாழ்வு நிச்சயங்க. இப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படிப்பட்டவங்க, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. நீங்க அந்த வழிபாட்டின் காரணமா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தாச்சு இல்லையா? சோ இப்ப இந்த குருவினுடைய பாதத்தை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்கலாம். குருவே சரணம், குருவே சரணம். எண்ணி 7 நாள் முடியறதுக்குள்ள தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனையில முக்கியமான 8 பிரச்சனைகள் தீரப்போகுது. அதுவும் 100% ரகசியமான பதிவு தான். தனுசு ராசிக்கு எல்லாமே மாறப்போகுது. இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம சில சூட்சமமான விஷயங்களும் உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப தனுசு ராசியில கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நாங்க எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? பொது பலன்கள் அப்படிங்கிறது நாங்க கணிச்சு சொல்ல முடியும். தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகும். எப்படிமா சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய ராசியில கிரகங்களுடைய அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். நவ கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, அவங்களுடைய குணாதிசயம் என்ன, அவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கான பலன் என்னங்கிறத வச்சுதான் தனுசு ராசிக்கு பலன் உண்டு. சோ கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்க தைரிய வீரிய ஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் தொழில் காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் 2 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான், உச்சபட்ச வாழ்க்கை தரக்கூடிய சுக்கிர பகவான், பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான், இவங்க 3 பேருடைய கூட்டணி. அடுத்து ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்து களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கார், வக்ர கதியில வலம் வரார். அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாம்பு கிரகமான கேது பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 8 பிரச்சனை என்ன தீருதுங்கிறத பார்க்கலாங்க. முதல் விஷயம், தனுசு ராசி கடந்த சில மாதங்களா இல்ல கடந்த சில வருஷங்களாவே வச்சுக்கலாம், உடல் ஆரோக்கியத்துல பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்துல இந்த கிரகங்களுடைய மாற்றத்தின் காரணமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒரு குறையும் இல்லாம முழுசா குணமடைய போறீங்க. இரண்டாவது விஷயம், பண பிரச்சனை பெரும் பிரச்சனை. மனுஷங்க இந்த கலியுகத்துல வாழ்றதே பணத்தை பேஸ் பண்ணித்தான். நல்லதும் கெட்டதும் முடிவு பண்றதும் இந்த பணம் தான். ஸோ அப்படி பணத்தால கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு நரக வேதனையை பார்த்துட்டு இருந்த தனுஷு ராசிக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தொல்லை இனி எல்லாமே விலக போகுது. பண வரவு அப்போ தாராளமா கிடைக்குது. நீங்க எதிர்பார்த்த பண வசதி கிடைக்க போகுது. இரண்டாவது விஷயம் சூப்பர். அடுத்து மூன்றாவது, நம்ம என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கும். எங்க இருந்து தான் வரீங்களோ தெரியலடா அப்படிங்கிற மாதிரி, எனக்குன்னே வருவீங்களா, என்கிட்ட உங்க அப்பா அம்மா பெத்து விட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தனுஷ் ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய செயல்பாடுகளும் நேர்மையானது, உண்மையானது. இவங்க முதல்ல உண்மையானவங்க, எல்லாருக்கும் வெளிப்படையா வேலை பார்க்கக்கூடியவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் எதிர்ப்பா வந்திருக்கும். நல்லவனுக்கு தாங்க எதிரிகள் அதிகம் இல்லையா? அப்படி இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த எதிர்ப்பு, உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த எதிர்ப்பு இப்போ நீங்க போகுது. நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகுது. அடுத்து நாலாவது விஷயம், கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனை இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. நீங்க அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருந்து வெளிவந்துருவீங்க. அடுத்ததா ஐந்தாவது விஷயம், சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, இத்தனை நாளா எவ்வளவு உழைப்பு போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, முட்டி மோதி பார்த்தாச்சு, சுமாரா போயிட்டு இருக்குதுமா இல்லையா? அந்த தொழில் நீங்க எதிர்பார்த்தபடியே சும்மா ஜம்முன்னு நடப்போட போகுது. நல்ல லாபம் பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரத்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் தடை வருதா இல்லையோ, போட்டி வந்துடும். ஏதாவது இப்ப நம்ம ஒரு டீ கடை போட்டு உட்காருவோம், ஆப்போசிட்ல ஒருத்தவன் டீ கடை போடுவான். நம்ம ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவோம், அந்த வேலைக்கு இன்னொருத்தவன் ட்ரை பண்ணுவான். எதுக்கு எடுத்தாலும் போட்டி போட்டி போட்டின்னே வந்துட்டு தனுசு ராசிக்காரங்க. அட போங்கடா அங்கிட்டு தனுசு ராசிக்காரங்களே, கையில வில்ல வச்சிருக்கீங்க, அப்போ வித்தை காட்டாம இருக்க முடியுமா? உங்களுடைய வித்தையை பார்த்து நானும் வித்தை பண்ணுவேன்னு நிறைய பேர் வராம போவானா? வித்தை காட்டுறேனே, ஏமா என்னுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா? நான் எந்த மாதிரியான எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? என்னுடைய கோல் என்னன்னு தெரியுமா அப்படின்னு இப்ப என்கிட்ட சண்டைக்கெல்லாம் வராதீங்க. நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? உங்களுடைய உயர்வுங்கிறது உங்களோட நிற்காது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வளம் காணுவாங்க, வளர்ச்சி காணுவாங்க. அதை நான் மறுக்கவே மாட்டேங்க. ஸோ அப்படி போட்டி தொல்லைகள் இனி இருக்காது, புரியுதுங்களா? அடுத்தது ஏழாவது விஷயம், உத்தியோகத்துல எல்லா வேலையும் உங்க தலையில கட்டியிருப்பாங்க. அப்படிதான் செய்யறேனே, கொஞ்சமாவது எனக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்களா, இவன் தான் செஞ்சானு மேலதிகாரியே நீ மட்டும் பேரை வாங்கிட்டு போற, ஒரு வார்த்தை சரிப்போ, நான் செஞ்ச வேலைக்கு நீ தான் பாராட்ட வாங்கிட்டு போற, கொஞ்சமாச்சும் என்கிட்ட அன்பா ஆதரவா பேசுறியா, இல்லை நான் செய்யக்கூடிய வேலைக்கு எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றியா, இல்லை இப்படி கஷ்டப்பட்டிருந்த உங்களுக்கு பணிச்சுமை குறையுது, மேல் அதிகாரி கிட்ட சப்போர்ட் உண்டுங்க. ஏன் கூட வேலை பார்க்குறவங்களே பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. அடுத்து எட்டாவது விஷயம், நல்ல வேலைக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க அதி புத்திசாலிங்க, ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு அமையாம போயிருக்கும். ரொம்ப திறமைசாலின்னு சொன்னேன் இல்லையா, அந்த திறமையை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? அப்படி வாய்ப்பை தேடி அலைஞ்சு அலைஞ்சு சோர்ந்து போயிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு உங்க வேலைக்கும் திறமைக்கும் பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம்தான் உசுருங்க இவங்களுக்கு. ஏன்னா ரெண்டு முறை சொன்னேன், மூச்சு பேச்சு உசுரா இருக்கிறது எல்லாமே குடும்பங்கிறதுனாலதான். அப்படியே குடும்பத்துல இருக்கவங்களுக்கு நோய் இருந்துச்சு இல்லையா, சதா நேரமும் ஹாஸ்பிட்டலுக்கு போறது, மருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அவங்கள பத்தின யோசனையிலே இருக்கிறது. இவங்க அங்க கூட்டிட்டு போலாமா, இங்க கூட்டிட்டு போலாமா, இங்க கூட்டிட்டு போனா சரியாகுமா, அங்க கூட்டிட்டு போனா சரியாகுமா, இந்த குடும்பத்துல இருக்கவங்க நல்லா இருந்தா தான் நமக்கு ஒரு திருப்திப்பா அப்படின்னு யோசிக்கக்கூடிய தனுஷுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முழுமையா அவங்களுடைய நோய் பிரச்சனை விலகுதுங்க, பயம் வேண்டாம். அதே மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய உடல் நலத்துல அக்கறை காட்டுவீங்க. அந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் தீருது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல இருந்த எதிர்ப்புகள் விலகுது. கலைத்துறையில இருக்கிறவங்க பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம். அதாவது முன்னாடி சாதகமான விஷயங்கள் இருக்கிறப்ப ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கு. அதுதான் கலைத்துறைங்க. பொறுமையா செயல்படணும். அவங்க மட்டும் இல்லைங்க, தனுசு ராசி எல்லாருமே பொறுமையை கடைபிடிக்கணும். அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடம் படிக்கணுமே அப்படிங்கிற கவலைகள் குறையுது. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குதுங்க. இன்னும் கடகடன்னு சொன்னோம்னா நீங்க திட்டமிட்ட வேலை எல்லாமே இப்ப முடிச்சுக்கிறதுக்கு சரியான நேரம். இதனால நீங்க ரொம்ப ஆற்றலோடையும் உற்சாகத்தோடையும் காணப்படுவீங்க. நீண்ட காலமாக நடந்து வந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நீதிமன்றம், கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த ஒரு பொருளை நீங்க பெறுவதன் காரணமாகவும் அது சம்பந்தப்பட்ட வேலையை நீங்க முடிக்கிறதன் காரணமாகவும் வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது. அது மாதிரி வணிகம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இனிமையானதாகவும் அமையும். தொழிலை விரிவுபடுத்துறதுல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
பங்கு சந்தையெல்லாம் பணத்தை போட்டுட்டு சிக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சிக்கிய பணம் இப்ப வெளிவரும். உங்களுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுதுங்க. இன்னும் ஒரு படி மேல தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்க ராசியில 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். மனத்தட்டுப்பாடு வராம பாதுகாத்துக்கிறதுல இவர் உங்களுக்கு பாதுகாத்து நிற்கிறார். பணத்தட்டுப்பாடு வரல, ஆனா மனமே இங்க தட்டுப்பாடாகுது, அதுல இருந்து உங்களை இவர் காத்து நிற்கிறாருங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள்ல கவனம் தேவை. அடுத்ததா சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு நன்மையை கொடுக்கிறார். வசீகரமான பேச்சுக்களால வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சுக்குவீங்க. அடுத்து செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்கார்றார். எதிர்பாராத வகையில சில வருத்தங்கள் நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பிடிவாதத்தை காட்டாதீங்க. ஸோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி விடுறார். ஸோ அதற்கு இடம் கொடுக்காதீங்க. இவரை சமாளிக்கணும் அப்படின்னாக்கா, இவரை உங்களுக்கு சாதகமா மாற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமானுக்கு 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவர் உங்களுக்கு சாதகமா மாறிடுவார். அடுத்து புதன் பகவான் உங்க ராசியில 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். துணிஞ்சு எந்த ஒரு காரியத்தையுமே செய்வீங்க. காதல் விவகாரத்துல எல்லாம் வெற்றி ஏற்பட போகுது. லாட்ரி பந்தயம் கூட உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி இல்லையா, 6ஆம் இடத்துல உட்கார்றார். மனசு கொஞ்சம் அலைப்பாயும், உங்களை வந்து உற்சாகமா வச்சு பாருங்க, பயப்படாதீங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கீங்க இல்லையா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ மேல் அதிகாரி உங்ககிட்ட அனுசரணையா நடந்துப்பாங்க. மருத்துவ செலவுகள் எல்லாமே உங்க கட்டுக்குள்ள வருங்க. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கார். சுயநலமா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவி விட்டுறாதீங்க. இவங்களை தொடர்ந்து சனீஸ்வர பகவான் உங்க ராசியில 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். மனக்கவலைகள் அகழுது. குறிப்பா வீண் மனக்கவலைகள் அகழுது. சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். பங்கு சந்தை ஏற்றமாக இருக்கும். ரொம்ப அற்புதங்க. சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கிறார். அடுத்து ராகு பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது ரொம்ப இணக்கமா இருக்கும். அடுத்து கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். அரசாங்கத்துல புகழும் நன்மையும் உண்டாக போகுது. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகுவாங்க. சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க 3 பேரும் கொஞ்சம் பயமுறுத்துறவங்க. இவங்களே உங்களுக்கு சாதகம் அப்படின்னா தனுஷ் ராசிக்காரங்களே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுமா ஆகாதா? ஒரு குறையும் இருக்காதுங்க. புரியுதுங்களா? ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இதுவே வந்து நமக்கு மனசுக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்திருச்சு. இப்ப நம்ம இன்னும் சிறப்பான நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி மூல நட்சத்திரம் யோகமான நாட்கள்ங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வையினால வியாபாரம் தொழில் எல்லாத்துலயுமே லாபத்தை அடைய போறீங்க.
உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய பணிகள் இருந்த பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு வரும். வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? நீங்க எதிர்பார்த்த தகவலோடு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. அதே மாதிரி பூராட நட்சத்திரம் நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. இனி சகாயஸ்தானத்துல சனியும் சூரியனும் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அரசு வழிகளில் நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வருமானம் உயரும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு அதிகாரிங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். இதுவே பணியாட்களா இருக்கீங்க, ஒரு கையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் உண்டு. அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் அரசியல்வாதிகளுக்கு செல்வம் உயருது. உடல் நிலையில முன்னேற்றம் அடைய போறீங்க. தைரியமா செயல்பட போறீங்க. உங்களுடைய ராசிநாதன் தொழில் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வருமானம் உயரும். இந்த நட்சத்திர பலன்களை தொடர்ந்து நம்ம பரிகாரம் பார்த்துடலாங்க. முதல் பரிகாரம், அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். இரண்டாவது பரிகாரம், வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் சாமந்தி பூவோட சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் நடந்தேறும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அடுத்தது மூன்றாவதான பரிகாரம், தினம் தினம் வீட்டுல தீபம் ஏற்றி வர உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்கும். குடும்பத்துல சுபிக்ஷம், செல்வ செழிப்பு உண்டாகுங்க. இதை தொடர்ந்து திரும்பவும் நான் சொல்றேங்க, சாதகமான விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அதிபதி உடைய பார்வையினால எல்லாமே சாதகமா இருக்க போகுதுங்க. வரவு அதிகமாக போகுது. சனீஸ்வர பகவானுக்கு உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கார். தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நல்ல உயர்வான நிலையை அடைவீங்க. அது மட்டும் இல்லாம கேது பகவானும் தொழில அபிவிருத்தி கொடுக்கிறார். பங்குதாரர்கள் எல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க இந்த காலகட்டம். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த தகவல் எல்லாமே நல்ல தகவல்களாகவே உங்களை வந்து சேரும். இதுவே தொழில்நுட்பத்துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உத்தியோகத்துல உயர்வும் வருமான உயர்வும் உண்டாகுங்க. அடுத்ததா நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா வார்த்தைகளை கவனம் தேவை. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. அது உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்துரும். அது மட்டும் இல்லாம யார்கிட்டையுமே பகைமையை பாராட்டாதீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல ஏதாவது பிரச்சனை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சுத்தமா தவிர்த்துடுங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய பிரச்சனையை இழுத்து போட்டுட்டு சரி செய்யற வேலை இருக்கு பாத்தியா தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு நான் நிச்சயம் சொல்றேன், அது உங்களுக்கு ஆபத்து. மற்றபடி முன்னாடி சொன்னதுதான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகம் தாங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.